புதின் வருகையின் போது கையெழுத்தாகும் இந்தியா ரஷ்யா அணுசக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஐநா சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்த இந்தியா. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற அரபு நாடுகளுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் வெற்றி பெற்றது. அப்போது ஜோர்டானிடமிருந்து கிழக்கு ஜெருசலம், சிரியாவிலிருந்து கோலன் ஹைட்ஸ் மற்றும் எகிப்திடமிருந்து காசா பகுதி மற்றும் சினாய் தீபகற்பம் உள்ளிட்ட மேற்கு கரையை இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற ஐநா சபை கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்து தீர்மானம் கொண்டு வந்தது. அந்த தீர்மானத்தில் சிரியாவின் கோலன் பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பதை சட்டவிரோதம் என்றும் அப்பகுதியை விட்டு அந்நாடு வெளியேற வேண்டும் என்றும் எகிப்து கோரியிருந்தது. எகிப்து கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு இந்தியா உள்ளிட்ட 123 நாடுகள் ஆதரவு தெரிவித்த நிலையில் 7 நாடுகள் எதிர்ப்பும் 43 நாடுகள் புறக்கணிப்பும் செய்தது. இந்த முடிவில் இந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. இதனையடுத்து தங்களுக்கு ஆதரவாக வாக்களித்த நாடுகளுக்கு சிரியா நன்றி தெரிவித்தது. புதின் வருகையின் போது கையெழுத்தாகும் இந்தியா ரஷ்யா அணுசக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம். உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளில் ஒன்றான ரஷ்யா நீண்ட காலமாக இந்தியாவின் முக்கியமான நட்பு நாடாக உள்ளது. உலகின் உச்ச தலைவர்களில் ஒருவராக கருதப்படும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கடைசியாக கடந்த 2021ஆம் ஆண்டு இந்தியா வந்தார். அதனைத் தொடர்ந்து டெல்லியில் நடைபெறவுள்ள இந்திய ரஷ்யா மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ரஷ்ய அதிபர் புதின் இன்று இந்தியா வருகிறார். 2 நாள் பயணமாக டெல்லி வரும் புதின் பிரதமர் மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்திய ரஷ்ய மாநாட்டின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் வணிகம், பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த முக்கிய ஆலோசனைகள் நடத்தப்பட உள்ளன. மேலும் சிவில் அணுசக்தியில் இந்தியாவுடன் இருதரப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு ரஷ்ய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி புதின் வருகையின் போது இந்திய ரஷ்யா அணுசக்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் ரஷ்யாவின் ரோசாட்டம் அணுசக்தி நிறுவனம் பல்வேறு உலைகளை கட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.